ஹாய், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா இது பாதாம் பிசின்னு சொல்லுவாங்க. அதோடைய நன்மைகள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் நன்மைகள்னால் என்னது? சாதாரணமான நன்மைகள்லாம் கிடையாதுங்க, ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அதாவது இது வந்து பாதாம் மரத்தில் காய்க்கக்கூடிய, அதாவது லிக்விடாக வலியும் அந்த பிசின் தான். அதான் முருங்கை மரத்தில் நம்ம லிக்விடை எடுத்து புக்குக்கெல்லாம் பேஸ்ட்டு பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு பேஸ்ட்டு தாங்க இதுவும். பாதாம் மரத்தில் விளையக்கூடிய இது பிசின் தான். அதை காய வச்சு நம்மளுக்கு இந்த மாதிரி விற்கிறாங்க. ஸோ நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கண்டிப்பாக இது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பயனுள்ள ஒரு பொருள் தாங்க, உணவும் கூட. இதை வாரத்தில் 3 நாள் 2 நாள் அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸ்லேருந்து ஜென்ட்ஸ் வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். சிறு குழந்தைகள்லேருந்து முதியோர் வரை யார் வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப பலன் தருங்க. இந்த பாதாம் பிசினை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு 3 துண்டு இல்லை 4 துண்டு இப்படி எடுத்துக்கோங்க. இதை பொடியாக நறுக்கி ஒரு கிளாஸ் டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் இந்த நறுக்குன பொடியை, அதாவது தூளாக நசுக்குன பொடியை வந்து ஒன்றும் பாதியமாக கூட நசுக்கிக்கலாம். அந்த பொடியை இந்த தண்ணியில் போட்டு நீங்கள் 8 மணி நேரம் மூடி வச்சுருங்க. அதாவது நைட்டு ஊற வச்சு காலையில் 8 மணி நேரம் எடுத்து பார்த்தீங்கன்னா கழித்து நல்ல ஒரு பபுள்ஸ் பதத்தில், பேஸ்ட் பதத்தில் நல்லா நம்மளுக்கு சூப்பராக பஃபியாக வந்து நிற்கும். பால் ஒரு கிளாஸ் டம்ளர் பால் எடுத்து இந்த பபுள்ஸை அதோட கலந்து மிக்ஸ் பண்ணி சீனி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை தேவைக்கு வேணும்னா மட்டும் கலந்து இதை குடிச்சிட்டு வர்றதுனால நம்மளுக்கு உடம்புல ஏற்படக்கூடிய ஹீட், பாடி ஹீட் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா அப்படிப்பட்டவங்க இதை சாப்பிடுங்க. ஹேர் நல்லா க்ரோத் ஆகணுன்னா கூட இதை சாப்பிடுங்க. கண் எரிச்சல், நெஞ்சு எரிச்சல் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் இதை சாப்பிடுங்க. பாதாம் பிசினியில் பார்த்தீங்கன்னா தாதுக்கள் நம்மளுக்கு நிறைய இருக்குங்க. தோல் மற்றும் எலும்புகளுக்கு நிறைய ஆரோக்கியம் இதில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தோலில் நம்மளுக்கு சுருங்கி இருக்குது, உடலில் தாது பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, வறட்சியாக இருக்குது, வெடிப்பு இருக்குது நம்ம ஸ்கின்ல அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இது எல்லாமே நம்மளுக்கு ஹீட்டால் மட்டும்தான் அது உருவாகுதுங்க. அப்படிப்பட்ட ஒரு ஹீட்டை ரெடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான உணவே மருந்துன்னு சொல்கிறது இந்த பாதாம் பிசின் தாங்க. இயற்கையாகவே நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்கிற ஒரு வர பிரசாதம்னு கூட சொல்லலாம். அதை நீங்கள் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் லிக்விடை ஊற வச்சு நீங்கள் சாப்பிட்றனால நீர் சுருக்கு, சிறுநீர் அடைப்பு, சிறுநீர் கல் இந்த மாதிரி பல பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய ஒரு உணவே மருந்து தான் இந்த பாதாம் பிசின். இதை வந்து நீண்ட நாள் நம்மளை நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதாவது உடல் ரொம்ப இளைஞ்சி ஒரு மாதிரி சத்தே இல்லாதவங்க அப்படின்னு காணப்படுறவங்க கூட இதை நீங்கள் ஆரோக்கியமாக குழந்தைங்க இருக்கணும், மெலிஞ்ச குழந்தைங்க கூட இதை நீங்கள் வாரத்தில் 3 நாள் கண்டிப்பாக இதை கொடுக்கலாம். ஊற வச்சு கொடுக்கறனால நம்மளுக்கு வந்து உடம்புல நிறைய எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. அந்த மாதிரி ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை இருக்குது அப்படின்னா தினமும் நம்ம சூடான பசும்பாலில் பாதாம் பிசினை கலந்து குடிக்கிறனால நல்ல ஒரு அற்புதமான பயனை தரக்கூடியதுங்க. பாதாம் பிசின் சாப்பிட்றதுனால உஷ்ணத்தால் உண்டாகும் எந்த நோயாக இருந்தாலும் நம்மளுக்கு நீங்கக்கூடிய தன்மை இருக்குது. உடலுக்கு தேவையான சத்தையும் கொடுக்குது. ஸோ இது குழந்தைங்கள்லேருந்து பெரியோர் வரை யார் வேணாலும் சாப்பிட்லாம். இப்படி ஒரு அற்புதமான உணவு மருந்தை நம்ம மிஸ் பண்ணுவோமா? இனி நம்ம நாட்டு மருந்து கடைக்கு போய் உடனே இதை வாங்கி வீட்டில் எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
அந்த மாதிரி லேடிஸ்ங்க யாராக இருந்தாலுமே ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகுது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா அப்படிப்பட்டவங்க கூட இதை நீங்கள் வாங்கி சாப்பிட்றனால கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை கூட சரி செய்யக்கூடிய தன்மை இதில் இருக்குது. ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். ஹேருக்கு கூட இதை ஒரு ஹேர் மசாஜாக கூட இதை நம்ம ஊற வச்சு இதை நம்ம தலைக்கு மசாஜ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டு குளிச்சுட்டு வரனால கூட ஹேர் நல்லா சில்கியாகவும் ஷைனிங்காகவும் நல்ல ஹெல்த்தியான ஹேர் கூட கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ் மசாஜாக கூட இது நம்ம மாஸ்காக கூட பயன்படுத்தலாம். ஸோ ஃபேஸுக்கு கூட ரொம்ப ஹெல்த்தியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை வாய்ந்தது தான் இந்த பாதாம் பிசின். இன்னும் ஏகப்பட்ட நன்மைகளை சொல்லிகிட்டே போகலாங்க, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. ஸோ ஏகப்பட்ட நன்மைகள் நிறைந்த இந்த ஒரு பொருளை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கிறது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. ஸோ இனி வாங்கி மிஸ் பண்ணாமல் பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி நன்மையை நீங்கள் பெற்றீங்கன்ட்டு என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னுடைய Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சப்போர்ட் பண்ணி என் ஃபுல் வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.